எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் வணக்கம். Welcome to N S W E ACADEMY. அதாவது ஒரு சில மாணவர்கள் நம்மகிட்ட வந்து ரிப்பீட்டடாக கேட்குற ஒரு விஷயம், என்னால் வந்து அவங்களுக்கு ரிப்ளையும் பண்ண முடியல. ஏன்னா வந்து ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து வேர்டிங்ஸில் சொல்லிட முடியாது இல்லைங்களா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன் சார், எங்களுக்கு ஒன்றுமே புரியல சார். ஸோ மோஸ்ட்லி வந்து பிகினர்ஸ் அண்ட் ஃப்ரெஷர் மாணவர்கள் தான் இப்படி சொல்கிறது. ஒன்றுமே புரியல சார் எங்களுக்கு சீரியஸ்லி. ஆக்சுவலாக ஒரு கவர்மெண்ட் ஜாப் போகலாம் அப்படின்னு தான் சார் வந்தேன். ஒரு சில பேர் எனக்கு government job, private job sir, right okay, எல்லாருமே ட்ரை பண்ணுறாங்களே நம்மளும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லி இறங்கினேன். ஆனால் இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளானரும் வரல, குரூப் நோட்டிஃபிகேஷன் எப்போன்னு தெரியல, குரூப் ஃபோர் எப்போன்னு தெரியல, இப்போ குரூப் டூ மெயின்ஸ் ரிசல்ட்டும் அடுத்த மாதங்கிற மாதிரி இருக்குது, இப்போ குரூப் ஒன் மெயின்ஸ் ரிசல்ட் எப்போன்னு தெரியல. ஸோ இப்படி எல்லா அப்டேட்ஸுமே லேட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது சார். ஸோ இப்போ நம்ம திரும்பி வந்து உட்காந்து படித்து எப்போ பிளானர் வந்து, எப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து, எப்போ எக்ஸாம் வந்து, எப்போ ரிசல்ட் வந்து, ஸோ அந்த ரிசல்ட் நம்ம கிளியர் ஆகுமானும் தெரியல. இப்போ கிளியர் ஆனால் ஓகே, இல்லைனா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ குரூப் ஃபோர் மாதிரி single stage examination okay sir, but group one group two போன்ற பெரிய பெரிய எக்ஸாமினேஷன் குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ் எழுதி அதில் வந்து மெயின்ஸ் எழுதி ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணால் தான் மெயின்ஸ் போக முடியும். ஸோ மெயின்ஸ் கிளியர் பண்ணால் அடுத்த இன்டர் ப்ராசஸ் போக முடியும், அடுத்த அடுத்த ப்ராசஸ் போக முடியும். ஸோ இது ஏதாச்சும் ஒரு தப்பாக்குனா கூட திரும்பி வந்து ஸோ என்ன ஒரு மாதிரியா பயமாக ஒரு மாதிரியா இருக்குது சார், அதை பற்றி என்ன பண்ணுறேனே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து will make video அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் மெசேஜ் பண்ணியிருப்பேன். ஒரு சில பேருக்கு அதுவுமே பண்ணியிருக்க மாட்டேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. நிறைய மெசேஜஸ் ரிசீவ் ஆகிட்டு இருக்கு. நான் அட்மினும் ஊரில் இல்லைங்க, ஓகேங்களா? ஸோ எல்லாமே நானே பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. நான் இன்னொரு சேனலும் இருக்குது. ஸோ அதனால் வந்து என்னால் வேறெல்லாம் பார்த்துக்க முடியல, தப்பாக எடுத்துக்காதீங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ பதிவு நான் கொடுத்துருக்கேன், ஓகேங்களாங்க? அதாவது நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது, ஓகேங்களாங்க? நீங்கள் சொல்கிறது எல்லாமே புரியுது. ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், ஜென்ரலாக ஒரு விஷயம் சொல்கிறேன். ஸோ நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்வோடைய அறிவிப்பு, ஓகேங்களா? ஸோ தேர்வோட அறிவிப்பு வெளியிட்டாங்க அப்படின்னா so two to three months வந்து படிக்க டைம் கொடுக்கலாம். இல்லை எவ்வளோ டைம் கொடுக்குறாங்களோ ஆஸ் பர் தான், ஓகேங்களா? ஒரு ரெண்டரை மாதம் கொடுக்கலாம், மூணு மாதம் கொடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் குரூப் நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்னா ஒரு மூணு மாதம் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க. அந்த மூணு மாதத்துக்குள்ளே நம்ம வந்து படித்தாகணும், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ அப்படின்னு சொல்லி தெரியல. ஸோ இப்போ அப்படின்னா இந்த டைம் வந்து உங்களுக்கு படிக்கிறதுக்கான ஒரு டைம். ஸோ முடிந்த அளவுக்கு நீங்கள் வந்து படித்து வைங்க. இப்போ நோட்டிஃபிகேஷன் இப்போ நாளைக்கே வருதுன்னு வச்சுக்கோங்க, இப்போ நீங்கள் தயாரா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதனால் படிச்சுட்டு நீங்கள் நீங்கள் கரெக்டாக படிச்சு முடிக்கிறதுக்கும் நோட்டிஃபிகேஷன் வரதுக்கும் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், especially for beginners and fresher மாணவர்கள். Okay, and then so result அப்படிங்கிறத பற்றி இல்லை சார், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எழுதிருக்காங்க, வெயிட் பண்ணுறாங்க, அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பயமாக இருக்குன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நான் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் குரூப் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஓகேங்களா? இப்போ நம்ம குரூப் எழுதிட்டோம், ஓகேங்களா? ஸோ குரூப் எழுதிட்டோம், பக்கம் எழுதிட்டோம், கிளியர் ஆயிரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. ஸோ அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். அடுத்து என்ன அப்படிங்கிற மாதிரி அடுத்து இன்டர் ப்ராசஸ், ஸோ அதுக்கான விஷயங்கள் நான் பார்த்துட்டு இருப்பேன். ஓகே, அது எனக்கு இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வரலாம், அது மாதிரி நிறைய மார்க் இன்டர்வியூஸ், அதுக்கான விஷயங்கள் வந்து பார்த்துட்டு இருப்போம், ஓகேங்களாங்க? அப்போ நான் வந்து சரி எழுதலை அப்படின்னா எனக்கு பிரச்சனை. அதனால தான் ஸோ நம்ம பக்கம் நம்ம பக்கவாக இருந்தால் அது எல்லாமே பக்கவாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை, ஓகேங்களா? ஸோ நோட்டிஃபிகேஷன் பற்றியும் சொல்லிட்டேன், ரிசல்ட் பற்றி சொல்லிட்டேன். அதே மாதிரி ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் இன்டர்வியூ இருக்குது சார், அதில் ஒன்று போனால் கூட திரும்பி ரீஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு. அது உண்மை தான். ஏன் அப்படின்னா இருக்கிற காம்படிஷன் அது போல், ஓகேங்களா? இங்கே நான் நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நம்ம ரெண்டு பேர் அது மாதிரி மட்டும் இல்லாமல் லட்சக்கணக்கான பேர் படிச்சுட்டு இருக்காங்க, ஓகேங்களாங்க? ஸோ லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் பேர் படிச்சுட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தருமே நம்ம கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறத படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ ஒவ்வொருத்தரையும் தாண்டி நம்ம போகணும், ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு நம்மளோட ப்ரிப்பரேஷன் இருக்கணும். So focus on preparation. So வந்து மற்ற இதை பற்றி யோசிக்காதீங்க. ஸோ ரெஸ்பெக்ட் டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிறது, ஓகேங்களாங்க? அவங்க எல்லாத்தையுமே பார்த்துப்பாங்க. பேர் என்ன கேட்குறீங்கன்னா சார், நான் வந்து ப்ரைவேட் ஜாப் போயிட்டுமா சார், போயிட்டு கூட பார்த்துட்டுமா சார், சந்தோஷமாக போங்க. அது எனக்கு பர்சனல் சஜஷன் அதுதாங்க, ஓகேங்களா? சார் எனக்கு ஒரு வேலை இருக்குது, ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, நான் பார்ட் டைமில் ஃபுல் டைம் போகிறேன், சந்தோஷமாக போங்க, ஓகேங்களா? அதே மாதிரி சார் நான் வேலையில் இருக்கேன், வேலையை விட்டுட்டு வந்து உட்காந்து படிக்கட்டுமா? ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னை பொறுத்த வரைக்கும் it's not preferable, not suggested, not suggested, it's my personal suggestion தான், ஓகேங்களா? நான் அப்படி சொல்லவே மாட்டேன், ஓகேங்களா? இல்லாததை நினச்சி, இப்போ ஜென்ரலாக சொல்கிறேன், இல்லாததை நினச்சி இருக்கிறத கவலைப்படக்கூடாது, ஓகேங்களாங்க? சைடு பை சைடுனா பார்த்துக்கோங்க. பட் இருக்கிற வேலையை தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. ஏன்னா இந்த காலத்தில் ஒரு வேலை கிடைக்கிறதே கஷ்டம்.
சரிங்களா? அது எந்த வேலை வேணா இருக்கலாம், மேபி ப்ரைவேட்டாக இருக்கலாம், கவர்மெண்ட்டாக இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இருக்கிற வேலையை மட்டும் தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. இங்கே நிறைய பேருக்கு என்ன தெரியும், எனக்கு தெரிஞ்ச என்ன பிரச்சனைனா, எந்த வேலையுமே இல்லாமல் உட்காந்து படிச்சுக்கிட்டு கிளியரானா ஓகே. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நூறு ஒரு ஒரு நூறு நூறு வேகன்சிக்கு ஒரு நூறு பேர் எழுதுறதில்ல, ஆயிரம் பேர் எழுதுறதில்ல, லட்ச லட்சம் பேர் எழுதிட்டு இருக்காங்க. புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து it's not confirm. ஒரு நூறு வேகன்சி இருக்குது, பத்து லட்சம் பேர் பத்து கோடி பேர் எழுதுனாலும் அது நூறு பேருக்கு தான் வேலை. அப்புறம் திரும்பி அடுத்து இப்போ பிளானர், அடுத்து இப்போ நோட்டிஃபிகேஷன், திரும்ப அடுத்து இப்போ அப்படிங்கிற மாதிரி தான். புரியுதுங்களா? ஸோ அதனால் வந்து என்ன my personal opinion தான் சொல்கிறேன் நீங்கள் கேட்கறனால. அதனால் it's not கன்ஃபார்முங்க. கன்ஃபார்மாக நம்ம கிடைச்சிரும் அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். ஓகேங்களா? அதனால் இருக்கிற வேலையை தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு வேலையோட படிக்கிறவங்க அவங்க கிளியர் பண்ணால் அந்த வேலைக்கு போயிடுவாங்க. அப்படி கிளியர் பண்ணலன்னா அவங்க இருக்கிற வேலை அவங்களை காப்பாற்றுறது. அப்படி இல்லாதவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷமாக வேலை இல்லாமல் ஒருத்தர் படிச்சுக்கிட்டு ரைட்டுங்களா, அவரால் கிளியர் பண்ணவும் முடியல. அப்புறம் அவர் வந்து கம்பெனிக்கும் போக முடியல. இப்போ கம்பெனிக்கு போனால் கேட்பாங்க, என்ன பாச்சு நாலு வருஷம் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ என்ன பதில் சொல்லுவார்? ஸோ புரியுதுங்களா? ஸோ அதனால் எனக்கு என்ன என்னை பொறுத்த வரைக்கும் இந்த காலத்தில் இந்த கரண்ட் சுச்சுவேஷனில் ஒரு வேலையோடு படிக்கிறவங்களுக்கு அந்த வேலை அவங்கள காப்பாற்றும், அவங்களுக்கு சோறு போடும், அவங்களுக்கு ஃபுல் ப்ரொடெக்ஷன் கொடுக்கும். அப்படி வேலை இல்லாமல் உட்காந்து படிக்கிறவங்க கிளியரானா ஓகே, இல்லைனா யோசிச்சுக்கோங்க. ஓகேங்களா? சார் தனிப்பட்ட ஒரு சஜஷன், தனிப்பட்ட ரெக்கமெண்டேஷன். ஓகே, ஸோ பார்த்துக்கோங்க. Don't aim on process. Okay, don't aim on process. உங்களுடைய ப்ரிப்பரேஷனை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இல்லை சார் நான் வேலைக்கு ஒரு சில பேர் சில சார் நான் கொஞ்சம் ஐடி போலான்ட்டு ஒரு ரெண்டு மூணு மாதம் சந்தோஷமாக அதுக்கான விஷயங்கள் பண்ணுங்க. இல்லை சார் கொஞ்சம் ப்ரோக்ராமிங்லாம் கற்றுக்கணும், கற்றுக்கோங்க. ஓகேங்களா? நமக்கு தேவை ஒரு வேலை. என்ன பொறுத்த வரைக்கும் நமக்கு தேவை ஒரு வேலை. மாதத்திற்கு முப்பது நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளம், கடன் இல்லாத வாழ்க்கை, யாரும் முன்னாடி நிற்கக்கூடாது, யார்ட்டையும் கையேந்தக்கூடாது, கடவுளை தவிர. அவங்க சில பேர் சொல்லுவாங்க, சார் நான் வந்து காலேஜ் போகும்போது சின்ன பசங்களாக இருந்தாங்களா, இப்போ வேலைக்கு போயிட்டாங்க சார், நான் இன்னும் படிச்சு தான் சுற்றிட்டு இருக்கிறேன், கிளியர் பண்ண முடியல அப்படின்ட்டு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. சார் ஒரு வேலைக்காக போய் படிச்சிருந்துருக்கலாம், அதுவுமே இல்லை, இப்போ எந்த வேலைக்கும் போகவும் முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் தயவு செஞ்சு ஜாப் மட்டும் விட்டுறாதீங்க. ஜாப் இருக்கா சந்தோஷமாக போயிருங்க, ஃபஸ்ட் லைஃப்பில் செட்டில் ஆயிருங்க, அவ்வளோதான். ஓகேங்களாங்க? எனக்கு அதுதான் எனக்கு ஒவ்வொரு இப்போ இந்த வருஷம் படிக்கிறவங்க திரும்ப அடுத்த வருஷம் ஏதாவது செட்டில் ஆயிருந்தா தான் நான் சொல்கிறது. திரும்பி வந்து இப்போ நோட்டிஃபிகேஷன் அது மாதிரி நம்ம வேண்டாங்க, சந்தோஷமாக இருங்க, ரிலாக்ஸாக இருங்க, லைஃப்பில் ஃபஸ்ட் செட்டில் ஆகும். ஓகேங்களா? ஏன்னா இந்த வயசில் இந்த இந்த இருபதுலேருந்து முப்பது வயசு எவ்வளோ நல்ல ஒரு அற்புதமான ஒரு வயசு, சந்தோஷமாக இருக்கக்கூடிய வயசு. இல்லை எப்போ நோட்டிஃபிகேஷன், எப்போ எக்ஸாமினேஷன் படிச்சுக்கிட்டு இது பண்ணிட்டு ஓகே, படிக்கிறது அப்படிங்கிறது என்ன பொறுத்த வரைக்கும் வேலைக்காக மட்டும் இல்லை, it's general நாலேஜ்க்காக தான். ஓகேங்களா? படிக்கிறது இப்போ வீணாகாது, பட் உங்களுக்கான ஒரு வேலை அப்படிங்கிறத தேடிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னுமே பார்த்தீங்கன்னா முப்பது வயசு ஆயுமே ஒரு சில பேர் வந்து செட்டில் ஆகாமல் இருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஓகேங்களா? ஸோ நான் என்னுடைய ஒரு நான் நான் என் பார்வையில் நான் பார்த்தவங்கள வச்சு சொல்கிறேன், நீங்களாம் சின்ன பசங்க. ஓகேங்களா? பார்த்து செட்டில் ஆகிக்கோங்க. ஓகேங்களாங்க? இல்லாததை நினச்சி தயவு செஞ்சு எப்பவுமே இருக்கிறத விட்டுறாதீங்க. Okay, so thank you, thank you so much.